இலங்கையிலிருந்து புதுக்கோட்டைக்கு ரூபாய் பத்து புள்ளி பூஜ்ஜியம் மூன்று கோடி மதிப்பிலான பதிமூன்று புள்ளி ஒன்பது கிலோ தங்கத்தை கடத்த முயன்ற ஐந்து பேரை வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் மடக்கி பிடித்து கடத்தல் தங்கத்தை பறிமுதல் செய்தனர். இலங்கையிலிருந்து கடலோர பகுதி வழியாக தங்கம் கடத்தப்படுவதாக உளவுத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன்படி வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். ராமநாதபுரத்தில் அதிகாரிகள் குழுவின் சோதனையில் ஒருவர் ஐயாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து கிராம் ஐந்து புள்ளி எட்டு கிலோ எடையுள்ள தங்கத்தை ஆறு பாக்கெட்டுகளில் வைத்து எடுத்துச் சென்றுள்ளார். அவற்றை உடனடியாக பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து மதுரை, சிவகங்கையில் சோதனையிட்ட அதிகாரிகள் குழு தங்கம் கடத்திச் சென்ற இருவரையும் தங்கத்தை பெறவிருந்த இரண்டு பேரையும் மடக்கி பிடித்தது. அவர்களிடமிருந்து மொத்தம் எட்டாயிரத்து அறுபது புள்ளி ஐந்து கிராம் எட்டு கிலோ எடையுள்ள தங்கம் வைக்கப்பட்டிருந்த ஏழு பாக்கெட்களையும் பறிமுதல் செய்தனர். மொத்தம் ரூபாய் பத்து புள்ளி பூஜ்ஜியம் மூன்று கோடி மதிப்புள்ள பதிமூன்று புள்ளி ஒன்பது ஐந்து இரண்டு கிலோ எடையுள்ள கடத்தல் தங்கத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். முதற்கட்ட விசாரணையில் கைப்பற்றப்பட்ட தங்கம் இலங்கையிலிருந்து தமிழகத்திற்கு கொண்டுவரப்பட்டு அங்கிருந்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கடத்த கொண்டுவரப்பட்டது தெரியவந்தது. இது தங்கத்தை கடத்தி வந்த ஐந்து பேர்களிடமும் விசாரணை நடந்து வருகிறது. செய்தியை கேட்டதற்கு நன்றி.